வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பில் நிறை இறை அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய வேதாத்திரிய சிந்தனைக்கு நல்லது அல்லது அறிவு சோதனை. ஒரு ஆசிரமம்ங்க, குரு இருக்கார், நான்கு சீடர்கள் இருக்காங்க. சீடர்கள் நால்வருக்குமே வந்து மற்ற எல்லோரையும் விட தான் தான் சிறந்தவன், தீமையை களைந்து நல்லவனாகும் திறன் தனக்கே உண்டு, அதனால் தானே அறிவில் சிறந்தவன் அப்படிங்கிற எண்ணம் நிரம்ப இருந்துச்சுங்க. சிஷ்யர்களோட அறிவு கூர்மையை சோதிப்பதற்காக குரு ஒரு பரீட்சை வைக்கிறாருங்க. கொஞ்சம் தூரத்தில் ஒரு பானையை கவிழ்த்து வச்சுட்டாருங்க. நாலு பேரையும் கூப்பிட்டாரு. முதல் சிஷ்யன்கிட்ட இந்த பானையில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டாருங்க. பானை கவிழ்த்து வச்சிருந்துச்சுங்களா, அதை பார்த்த உடனே அவன் பானையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். உடனே குரு அடுத்த ரெண்டு பேர்கிட்ட அதே கேள்வியை கேட்குறாருங்க. ரெண்டு பேருமே கொஞ்சம் யோசிக்கிறாங்க, அந்த பானையில் ஏதோ இருக்கணும், அதனால தான் முதல் சிஷ்யன் சொன்னப்ப நம்ம குரு ஒத்துக்கலை அப்படின்னு நினச்சிட்டு பானையை நல்லா நிமித்தி பார்க்குறாங்க. பானைக்குள்ளே ஒன்றுமே இல்லைங்க. அதனால் பானையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. மூணாவது சிஷ்யன் பானைக்குள்ளே கையெல்லாம் விட்டு பார்த்தாங்க, அங்கேயும் ஒன்றுமே இல்லையே. அதனால் அவனும் என்ன சொல்லிட்டான், பானையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். உடனே குரு சொல்கிறாரு, நீங்கள் மூணு பேரும் சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாலாவது சிஷ்யனை பார்த்து, நீ என்ன சொல்கிற, பானைக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவன் பானை நிறைய காற்று இருக்குது அப்படின்னு பதில் சொன்னான். உடனே குரு முதல் சிஷ்யனை பார்த்து, அந்த பானையில் இருக்கிற காற்றை எடுக்கணும், உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்டாருங்க. அதுக்கு அவன் என்னால் முடியாது அப்படின்னு பதில் சொல்லிட்டான். மற்ற ரெண்டு பேரையும் ஆமாம்மா, காற்றை எப்படி வெளியே எடுக்க முடியும், எங்களால் முடியாது அப்படின்னு பதில் சொல்லிட்டாங்க. நாலாவது சிஷ்யன் கொஞ்சம் யோசிக்கிறான், என்னால் பானையில் உள்ள காற்றை எடுக்க முடியும் அப்படின்னு பதில் சொல்கிறான். அப்படியா, எங்கே எப்படி எடுத்துக்காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரு கேட்குறாரு. சிஷ்யன் உடனே என்ன பண்ணான்னா, பானையில் நிறைய தண்ணியை ஊற்றுனான். பானை இப்போ நீரால் நிரம்பிருச்சு. பானைக்குள்ளே இருந்த காற்று வெளியே போயிடுச்சு. குருவே பானைக்குள்ளே இருக்கிற காற்றை வெளியே எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பணிவாக பதில் சொன்னான். சீடனை பாராட்டிய குருமகான், பானைக்குள்ளே இருந்த காற்று வெளியேறிய மாதிரி நமக்குள்ள நிரம்பி இருக்கும் தீமையை அல்லது வேண்டாத ஒன்றை வெளியே எடுத்துடணும் அப்படின்னா நல்லதை நிரப்புனா போதும், தீமை தானாக மறைஞ்சிரும் அப்படிங்கிற தத்துவத்தை இதன் மூலமாக நீங்கள் உணர்ந்துக்கணும் அப்படின்னு சொன்னாருங்க.
நன்மைகளின் எண்ணமே அழுத்தமான நினைவுகள் ஆகும். நன்மையையே இனிமையான அனுபவங்களையே நமது மனதில் நிரப்பிக்கொண்டோம்னா வெறுப்பு அப்படிங்கிற தீமை நுழையிறதுக்கு இடமே இல்லைங்க. அன்பில் நிறைகிறோம், அன்பால் இணைகிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.